ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்துட்டு இப்போ தான் மழை வெள்ள பாதிப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வந்துட்டு இருக்கிறோம். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து மழை தண்ணி நின்று இருந்த இடம்தான். வெள்ளம் வந்து ஃபுல்லாகவே தண்ணி நின்றுட்டு இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சு இந்த இடமெல்லாம் காய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அங்கேயே ஒரு சில இடமெல்லாம் குழ குழப்போட ஈரமாக தான் இருக்குது. காலையிலே வந்து நிலாவுக்கு தண்ணி சுட வைக்க அடுப்பற்ற வச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் போகிறாங்க. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஸ்கூல் போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அவங்களுக்கு. சரி, அதனால தான் தண்ணி சுட வைக்கலான்னு தண்ணி சுட வச்சுருக்குறோம். என்ன
டீ ரெடி அம்மா.
ம் ரெடி ஆயிடுச்சுமா.
குடி குடி. உப்பாய் உப்பாய்.
சிப்பாய் உப்பாயம் எவ்வளோ திமிரு பாரு. வெங்காயம் வேறு வதங்கிடுச்சு, கருகிடும் மிளகு.
என்னது?
கிடைப்போமா? சூடாக ஆத்துறேன். இதோ வரேன்ப்பா. டீ நல்லா இருக்குதா மாமா?
ம் சர்க்கரை கம்மியாக இருக்கு.
டீ மாரி இருக்குது. இல்லை, சர்க்கரை கம்மியாக தான் குடிக்கணும், வயசாக வயசாக, அதனால தான்.
ஏய், கோழி வருது பாரு.
ம் இது வளர்ப்புறதான் ஓவராக இருக்கு. ஹேய் ஷோ, அது கோழி இல்லை சேவல். அடுப்பு அவிஞ்சே போச்சு பத்தியா? என்னம்மா?
சட்டையும் சட்டையும் தேடி வச்சிட்டேன்.
ஆ வச்சிட்டியா?
சட்டையும் எடுத்து வச்சிட்டேன்.
அடுப்பு நின்றுடுச்சு, சுட்ட வரைக்கும் போதும். ஒத்துமை குளிக்கிறியா?
ஆ.
வரேன். ஆஹா, விட மாட்டான் போலையா. நீ வேற உங்க அம்மா பழைய ஞாபகத்தில் குண்டாவுல தண்ணி சேகரிச்சு வைக்கிறேன்.
டெய்லி அப்படி தான் பண்ணிக்கிறாங்க போல.
ஆ ஆ இதுல போயிடும் அழகா அலசி விட்டா. அது வேற.
கிளம்பிட்டியாம்மா?
எங்க அந்த ரோஸ் எங்கம்மா?
ஒரு
இது வரேன்.
காம்பே இல்லாத ம்.
கீழே விழுந்துடுச்சா? கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன், ஃபுல்லாக கிளம்பிட்டேன்.
ம்
ஃபுல்லாகவே கிளம்பிட்டேன்.
ஃபுல்லாக கிளம்பிட்டேன். சொட்டர் போட்டுன்னு போகிற மிஸ்ஸு திட்ட மாட்டாங்க?
திட்டலாம் மாட்டாங்க ஃபுல்லாக.
அவன் ஸ்கூல்ல எல்லாம் சொட்டர் தான் போட்டுன்னு வராங்களாம்.
ஓய்.
ஒய், நான் அதை நீ தான் காலையிலே குடிச்சேன். இந்த பூ வச்சு விட்டேன் பாரு, பாம்பு உடச்சிச்சு.
ஆ.
அதனால் இறங்குங்க வந்து
போது நல்லா இழுத்து.
போட்டு நல்லா அழுத்தா பூ பிச்சு கும்பல இது நல்லா அழுத்தனா
என்ன ஆச்சு? செட் ஆகல.
அது ஒரு வேஸ்ட். அது கடகத்தை பூமிக்கு பாருமா. ஏன் ஒரு பா ஒரு பால் பாக்கெட் எடுத்துன்னு
போபாடுது.
ம்.
வந்தீங்களா?
நாங்களாம் சின்ன பிள்ளை இருக்கும்போது காம்பே இல்லைன்னா கூட உன் தொடர்பு இல்லைன்னா போயிடும். ஆனால் இது போகணும். தேவ
லைட்டா பையன்
நீ திடீர்னு எடுக்கல, அதனால தான் உள்ளே போயிடுச்சு. எடுக்கும்போது போகாது. பண்ணால் பண்ணலாம், அழகாக அந்த லப்பர்லேயே சரி வரலாம்.
கீழே விழுந்துடாது.
ஆ
உந்து உந்தா ஸ்கூல்ல வந்தா கூட பரவாயில்ல, வண்டியில வந்தா கூட பரவாயில்ல.
பரவாயில்ல. இங்கே பாரு, கட்டேன்.
ம்.
அண்ணா ஏன் கோச்சிக்கின்னு இருக்கிறா?
ஏய், இப்பதானே உனக்கு கல்
ஆ சொல்லு, என்ன வேணும்? ஆ ஆ
போறதுன்னா அப்படி போய் ரோட்டுக்கு போய் சண்டை போடுவோம்.
புரியல.
ஃபுல்லா
ஃபுல்லாட்டிங்கன்னா பூவா? பூவா வேணுமா? வச்சு விட்றேன் இரு. ஆ ஃபுல்லாக தொங்கி விடணுமா? முடியே இல்லை, ஃபுல்லாக தொங்கி விட சொல்கிற.
அக்கா மாதிரி தான் வைக்க முடியும்.
அக்கா மாதிரி தான் வைக்க முடியும். ஜடையா போட்டு விடவா? சரிம்மா, பாய் சொல்லு. ம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நிலா வந்து ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ண ரெடி ஆகிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.